ஃப்ரெண்ட்ஸ், BHEL நிறுவனத்தில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து எக்ஸாம் கிடையாது, டேரெக்டாக உங்களுக்கு Interview மட்டும் தான் வந்து இருக்க போகுது. ஆரம்ப சம்பளமே உங்களுக்கு 70,000க்கு மேலே தான் உங்களுக்கான சேலரி வந்து வரும். ஸோ இந்த வேலைக்கு வந்து பார்த்தோன்னா நீங்கள் ஆன்லைன் மோட்லேயும் அப்ளை பண்ணணும், அதே மாதிரி ஆஃப்லைன் மோட்லேயும் நீங்கள் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். லாஸ்ட் டேட் வந்து பார்த்தோன்னா 31 மார்ச்சுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Bharat heavy electricals லிமிடெடில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா அண்டர்டேக்கிங்கில் தான் உங்களுக்கு வந்து வருது. ஸோ இதில் வந்து பாருங்கள் மொத்தமாக 3 விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. சீனியர் இன்ஜினியர் கேட்டகரி, அதுக்கப்புறம் டெப்டி மேனேஜர் கேட்டகரி, ஸோ அதுக்கப்புறம் சீனியர் மேனேஜர் கேட்டகரிக்கு வந்து உங்களுக்கு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வேகன்சி வந்து பாருங்கள் மொத்தமாக 33 வேகன்சியோட வந்திருக்கு. அதில் சீனியர் இன்ஜினியருக்கு வந்து ஒரு 19 வேகன்சியும், டெப்டி மேனேஜருக்கு ஒரு 10 வேகன்சி, சீனியர் மேனேஜருக்கு வந்து பாருங்கள் 4 வேகன்சி கொடுத்துருக்காங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் சீனியர் இன்ஜினியருக்கு வந்து 70,000லேருந்து 2 லட்சம் வரைக்கும் உங்களுக்கான சேலரியுமே வந்து இருக்கும். டெப்டி மேனேஜருக்கு வந்து பாருங்கள் 80,000லேருந்து 2,20,000 ரூபாய் சேலரி வந்து கொடுத்துருக்காங்க. சீனியர் மேனேஜருக்கு வந்து பாருங்கள் 1 லட்சத்துலேருந்து 2,60,000 வந்து உங்களுக்கான சேலரியாக வந்து இருக்கும். இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் இப்போ நீங்கள் சீனியர் இன்ஜினியரில் வந்து பாருங்கள் உங்களுக்கு நிறைய டிபார்ட்மெண்ட் வைஸாக கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு ஒரு பொசிஷன் வைஸாக இங்கே கொடுத்துருக்காங்க. பவர் எலக்ட்ரானிக்ஸ்க்கு வந்து பாருங்கள் நீங்கள் ஃபுல் டைம் டிகிரியில் வந்து பாருங்கள் பிஇ பிடெக் இல்லைனா பிஎஸ்சியில் வந்து எலக்ட்ரிக்கலோ இல்லைனா எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் இந்த மாதிரி நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். இந்த இடத்துல டிசரபிள்னு கொடுத்துருக்காங்க பார்த்தா அது வந்து கம்பல்சரி கிடையாது. இருந்துச்சுன்னா உங்களுக்கு முன்னுரிமை கிடைக்கும். எம்இ எம்டெக்லாம் நீங்கள் பண்ணியிருந்தால் உங்களுக்கு முன்னுரிமை தருவாங்க, கம்பல்சரி கிடையாது. ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா அந்த ரெலவெண்ட்டான ஃபீல்டில் வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. 32 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து சீனியர் இன்ஜினியர்லேயே வந்து பாருங்கள் பவர் எலக்ட்ரானிக்ஸ் டிபார்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பாருங்கள் நீங்கள் அதே மாதிரி பிஇ பிடெக் பிஎஸ்சியில் வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் ஸோ சிஸ்டம் ஆர்கிடெக்ட் எடுத்திருக்காங்க. அதுக்குமே நீங்கள் பிஇ பிடெக்கில் வந்து எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் இல்லைனா electronics and communication, so electrical electronics இந்த மாதிரி முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். 42 வயசு வரைக்கும் இதுக்கு எலிஜிபிள். அடுத்து சீனியர் இன்ஜினியர்லேயே வந்து பாருங்கள் மாடல் டெவலப்மெண்ட் கேட்டகரி கொடுத்துருக்காங்க. இதுக்குமே நீங்கள் பிஇ பிடெக்கில் எலக்ட்ரானிக்ஸோ எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். டெப்டி மேனேஜருக்குலாம் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி ஸோ நீங்கள் வந்து பிஇ பிடெக்கில் வந்து எலக்ட்ரானிக்ஸோ இல்லைனா எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் அது அப்படி இல்லைனா நீங்கள் எம்இஎம் டெக் வந்து முடிச்சிருந்தா முன்னுரிமையுமே தருவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. சீனியர் இன்ஜினியர்லேயே இன்னொரு கேட்டகரிக்கு வந்து போஸ்டிங் இருக்குது. அதுக்கப்புறம் டெப்டி மேனேஜரில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் சீனியர் மேனேஜரில் வந்து மாடல் டெவலப்மெண்ட்டுக்கெலாம் வந்து நீங்கள் பிஇ பிடெக்கில் வந்து எலக்ட்ரானிக்ஸோ எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் இந்த மாதிரி முடிச்சவங்க எலிஜிபிள்ங்கிற மாதிரி ஒரு ஒரு இதுக்கும் வந்து பாருங்கள் தனித்தனியாக வந்து உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வேரியாகும். ஸோ எல்லா கேட்டகரிக்குமே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து நீங்கள் டீட்டெயிலாக வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷனுமே இருக்குது. அது வந்து பாருங்கள் எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா உங்களுக்கு 5 இயர்ஸ் வரைக்கும் அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது. ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு 3 இயர்ஸ் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. பிடபிள்யூடியாக இருந்தால் 10 இயர்ஸ் வரைக்குமே வந்து அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஸோ இங்கே வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து சேலரியுமே வந்து ஒரு ஒரு போஸ்டிங்க்கும் நான் சொன்ன பற்றில அதான் வந்து இங்கே சேலரியாக வந்து இருக்குது. இனிஷியலாக வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ட்ரைனிங் பீரியட் வந்து இருக்கும். அந்த ட்ரைனிங் பீரியடை நீங்கள் முடிச்சதுமே உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா இந்த சேலரி இல்லாமல் உங்களுக்கு எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் இருக்குது. இங்கே வந்து பாருங்கள், கொடுத்துருக்கிற மாதிரி நிறைய அலவன்ஸ்லாம் உங்களுக்கு வந்து வரும். உங்கள் கைக்கு வந்து பார்த்தோன்னா இப்போ 70,000 சேலரினா உங்களுக்கு வந்து அலவன்ஸ் எல்லாம் சேர்த்து ஒரு 85,000 90,000 தான் உங்களுக்கான சேலரி வந்து ஃபஸ்ட்டு மந்த்தே வந்து இருக்கும். ஸோ செலெக்ஷன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு எக்ஸாம்லாம் கிடையாது. ஸோ நீங்கள் ஷார்ட் லிஸ்ட் ஆகிறவங்க எல்லாத்துக்கும் பர்சனல் இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ பர்சனல் இன்டர்வியூக்கான டீட்டெயில்ஸ் வந்து பாருங்கள், இங்கேயே இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த வேலைக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் so UR, EWS, OBC, SC, ST, PWD, ex-serviceman இங்கே எல்லாத்துக்குமே 400 ரூபாய் ப்ளஸ் GST வந்து 18%, டோட்டலாக 472 ரூபா நீங்கள் வந்து ஃபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து நீங்கள் எப்படி வந்து ஃபீஸ் வந்து பே பண்ணணும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள், இங்கே கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் மோட்லேயும் நீங்கள் பே பண்ணிக்கலாம். அது இந்த நேமில் வந்து நீங்கள் டிடி எடுத்தோ இல்லைனா வந்து ஸோ அதில் நீங்கள் ஆன்லைனில் வந்து நீங்கள் பே பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து நீங்கள் ஃபீஸ் பேமெண்ட் பே பண்ணதுக்கான ரிசிப்ட்டுமே வந்து பார்த்தோன்னா நீங்கள் அப்ளிகேஷனோட நீங்கள் சேர்த்து நீங்கள் வந்து இணைச்சு அனுப்பணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தோன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஆன்லைன் மோடில் வந்து நீங்கள் விண்ணப்பிக்கணும். ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா அதில் ஒரு அப்ளிகேஷன் ஒன்று ஜென்ரேட் ஆகும். அந்த அப்ளிகேஷனை நீங்கள் பிரிண்ட் எடுத்து உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் இணைச்சி இந்த ஃபீஸ் பேமெண்ட் பே பண்ணதுக்கான ரிசிப்ட் எல்லாத்தையும் நீங்கள் இணைச்சி வந்து பார்த்தோன்னா ஆஃப்லைன் மோட்லேயும் நீங்கள் சென்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ரெண்டு மெத்தடில் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க் வந்து இந்த ரெண்டு லிங்க்கில் நீங்கள் எதில் வேணாலும் போய் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அப்ளிகேஷன் வரும். அந்த அப்ளிகேஷன் வந்து நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. அதோட உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் அதில் இணைச்சி ஃபீஸ் பேமெண்ட் எல்லாம் இணைச்சி இங்கே வந்து பாருங்கள் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். 3 ஏப்ரல் வரைக்கும் நீங்கள் உங்களுக்கு டைம் இருக்குது. ஆஃப்லைன் மோடில் சென்ட் பண்ணுறதுக்கு வந்து 3 ஏப்ரல் வந்து லாஸ்ட் டேட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. இங்கேயே வந்து பாருங்கள், அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து 31 மார்ச் வந்து லாஸ்ட் டேட்டு. அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளிகேஷன் வந்து நீங்கள் சென்ட் பண்ணுறீங்க பார்த்தா அதுக்கு தான் வந்து 3 ஏப்ரல் வந்து லாஸ்ட் டேட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். இங்கே வந்து பார்த்தோன்னா டீட்டெயிலாக வந்து ஜாபோட நேச்சர்லேருந்து நான் சொன்ன பற்றில குவாலிஃபிகேஷன் எல்லாமே வந்து இங்கே வந்து டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. இது ஒன் பை ஒன்னாக நீங்கள் வந்து கரெக்டாக ரீட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. So thank you friends.